Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நெடுநாள் காத்திருப்பு முடிவுக்கு வரும். ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆசீர்வாதம், ஏதோ ஒரு நன்மைகள் நமக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லி நெடு நாட்களாக நீங்க காத்துட்டு இருந்து ஆண்டவர் சமூகத்துல இதுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு கூட இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நெடு நாட்களாக காத்திருக்கும் காரியங்கள் முடிவுக்கு வரும். நம்ம காத்திருந்து காத்திருந்து பலனற்று போய் சோர்ந்து போய் முடங்கி போயிருக்கிற வேளையில அவருடைய வசனங்கள் நம்மை தேற்றும். நம்முடைய வாழ்க்கையில காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன ஒவ்வொரு விஷயங்களையும் ஆண்டவர் கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு. பாருங்க, ஒரு சாதாரண ஒரு எக்ஸாம் டெஸ்ட் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம் நம்ம எழுதிடுவோம். அந்த எக்ஸாமுக்காக எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணுவோம், எப்படியாவது இந்த டெஸ்டை நான் எழுதி அதுல நான் வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினைவுகளோட, ஒரு எண்ணங்களோட, விடாமுயற்சியோடு அந்த டெஸ்ட் எழுத நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அந்த டெஸ்ட்டுக்கு போவோம். அங்க நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்ட்டும் எழுதுவோம். அதுல மார்க்கின் அடிப்படையில அந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னா அந்த மார்க்கோட ரிசல்ட் எப்ப வரும் அப்படின்னு சொல்லி அதுக்காக காத்திருந்து அந்த ஜாப் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனதளவுல பல நினைவுகளை சுமந்து காத்திருந்து அந்த ஜாப் நமக்கு கிடைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இது உலக பிரகாரமான ஒரு வேலைக்கே இவ்வளவு டெஸ்ட் இருக்கு, இவ்வளவு செலெக்ஷன் இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் நம்மளை வந்து அடையணும்னா நம்ம காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா நினைச்சது உடனே நம்ம உயரத்துல பறந்துடலாம் அப்படின்னா கண்டிப்பா அது நிலையா இருக்காது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில முன்னேறும் போது அந்த ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நிரந்தரமா நம்ம கூடவே இருக்கும்.
உண்மைதானே? வச்ச அடியிலே டக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் வந்துடுச்சுன்னா அந்த ஆசீர்வாதத்தோட மதிப்பு, அதனோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. அதனால சில விஷயங்களை நம்ம காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவர் சமூகத்துல ஏதோ ஒரு காரியங்களுக்காக நெடு நாட்களாக காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் போது அந்த ஆசீர்வாதத்தினுடைய ருசியை நம்மளால அனுபவிக்க முடியும். நினைச்ச உடன் ஒரு காரியம் கிடைச்சிட்டுனா அதனுடைய சுவாரஸ்யம் இருக்காது. அதனால சில காரியங்களை ஆண்டவர் காத்திருந்து நமக்கு கிடைக்க செய்ய வல்லவரா இருக்கிறாரு. காத்திருக்கும் போது நம்மளுடைய மனமும் நம்மளுடைய ஆத்மாவும் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கணும். சும்மா வரும்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே விட்டுறதில்லை. அந்த நம்ம என்ன காரியங்களுக்காக ஜெபிச்சோமோ, எந்த ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவர் சமூகத்துல ப்ரேயர் பண்ணணுமோ அந்த காரியங்கள் கண்டிப்பா எத்தனை வருஷம் ஆனாலும் என் வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிற விசுவாசத்தோடு கூடிய காத்திருப்பா இருக்கணும். இப்படி நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரை நம்பி ஆண்டவரை விசுவாசத்தோடு பற்றி கொண்டு எந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறீங்களோ, எந்த காரியம் உங்க வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்களோ அந்த காரியங்களை ஆண்டவர் கிருபையாய் உங்களுக்கு நடத்தி தர வல்லவரா இருக்கிறாரு. சாதாரண ஒரு உலக பிரகாரமான வேலைக்கு அவ்வளவு காத்திருப்பு இருக்குது. அப்போ ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருக்காக காத்திருந்து ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் எவ்வளவு விலையேற பெற்றதா இருக்கும். இப்போ உங்க காத்திருப்பு ஒருவேளை திருமண காரியங்களுக்கான காத்திருப்பா இருக்கலாம். வருஷங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, வயசும் போய்கிட்டே இருக்கு, ஆனா என் வாழ்க்கையில திருமண காரியங்கிறதே நடக்கலையே அப்படின்னு சொல்லி உங்க மனசுல ஒரு ஓரத்துல சோர்வோடு கூட நீங்க காத்துட்டு இருக்கலாம். என் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையோடு கூட இந்த காத்திருப்பு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்க காத்திருப்பு வீணாகாதபடிக்கு, உங்க காத்திருப்பு உங்க காத்திருப்புக்கு பதில் இல்லாம போகாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் கண்டிப்பா அந்த காத்திருப்பை ஆசீர்வாதமா மாற்றுவாரு. அப்படிப்பட்ட ஆண்டவர் மீது நீங்க நம்பிக்கை விசுவாசத்தை கொண்டு நீங்க காத்திருக்கும் போது அந்த காத்திருப்பு இப்போ உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா மாறப்போகுது.
கர்ப்பத்தின் கனிக்கான காத்திருப்பா இருக்கலாம். கர்ப்பத்தின் கனி மருத்துவர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலையில கூட நீங்க இருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். மனிதனான மருத்துவர் உங்க கர்ப்பத்தின் கனிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி வர உங்களை சொல்லி அனுப்பி இருக்கலாம். ஆனா மருத்துவரிலும் பெரிய மருத்துவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனியை தர வல்லவராய் இருக்கிறாரு. நீங்க ஆண்டவர் சமூகத்துல அதுக்காக காத்திருந்து ஜெபிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பாரு. பாருங்க, எலியா தீர்க்கதரிசி மழைக்காக ஜெபம் பண்ணினாரு. இந்த மழை 3 வருஷம் 6 மாசம் எந்த ஒரு மழையும் இல்லாம வறட்சி நிலைமையில இருக்கும்போது எலியா தீர்க்கதரிசி தேவனை நோக்கி 7 முறை ஜெபிக்கிறாரு. அந்த 7 முறை ஜெபிக்கும் போது ஒரு சின்ன மேகத்திலிருந்து மழை பெய்ய தொடங்குது. பாருங்க, எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய அதிசயம். எலியா காத்திருந்து ஜெபித்தாரு, கண்டிப்பா ஆண்டவர் மழையை தருவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துக்கோடு கூட ஜெபிச்சாரு. அதன்படி ஆண்டவர் எலியாவிலே ஜெபத்தை கேட்டு மழையை பொழிய கிருபை பாராட்டினாரு. உங்க வாழ்க்கையில, உங்க ஜெப வாழ்க்கையில மழை வரும் அப்படின்னு சொல்லி எலியா எப்படி விசுவாசத்தோட ஜெபிச்சாங்களோ அதே போல என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை எனக்கு தருவாரு அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது உங்க ஜெபங்கள் கேட்கப்பட்டு உங்க கண்ணீர் துடைக்கப்பட்டு கண்டிப்பா நீங்க நெடு நாட்களாக காத்திருந்த காரியத்துல ஒரு நல்ல முடிவை காண போறீங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், அதுவும் காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா, அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. மனிதனால் கூடாத காரியம் கர்த்தரால் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுது ஆண்டவரே. அப்ப மனிதனால் கூடாத காரியத்தை அப்பா நீங்க செய்ய போவதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவங்க காத்திருந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழிநடத்தி செல்லுங்க. இப்போ இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் நீங்க நெடுநாட்களாக காத்திருந்த காரியத்தை முடிவுக்கு கொண்டு வராரு. அதுவும் ஆசீர்வாதமான முடிவா இருக்க போகுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.